வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி 1/7/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 6:27 வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி காலை 10:27 வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க. செல்வ நிலையில மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்கும். இறைவன் வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கும். பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். தான தர்மங்களை செய்வீங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. இசையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. எந்த துறையில முன்னேறணும்னு நினைச்சீங்களோ அதுல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலருக்கு வாகனங்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்கும். காப்பி கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் பயணங்கள் செய்யக்கூடுங்க. அந்த பயணங்களால நன்மைகள் நடக்கும். விவசாய வேலைகள்ல கவனத்தை செலுத்துவீங்க. குலதெய்வ வழிபாடு செய்வதற்குரிய முன்னேற்பாடுகள் சிலர் செய்யக்கூடும். பண தட்டுப்பாடு இருக்காதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய உணவு கிடைக்குங்க. விருந்தினரோட வருகை இருக்கும். நல்ல காரியங்களுக்காக உதவி செய்வீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். காரிய தடைகள் அகலும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசியில குருவும் 2ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறதுனால பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. வரவுக்கேற்ற செலவும் இருக்கும், செலவுக்கேற்ற வரவும் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் நல குறைவு எதுவும் இருக்காதுங்க. மருத்துவ செலவு இருக்காது. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்குங்க. அவங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் மனம் தளராம அடுத்த முயற்சியில சிறப்பா ஈடுபட்டு காரியங்களை கச்சிதமா முடிச்சிருவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன வலிமை அதிகமா இருக்குங்க. சிலருக்கு புதிய நண்பர்களோட நட்பு ஏற்பட்டு அவங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லார்கிட்டையும் பண்போட நடந்துகிட்டு நல்ல பேரு வாங்குவீங்க. பொறுமை அவசியம்ங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல அனுகூலமான ஒரு சூழல் இருக்கும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் சுப விரயங்களா மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். அந்நிய மொழி அல்லது அந்நிய மதத்தவரின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத பய உணர்வு இருக்குங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனசுல எரிச்சலை கொடுக்கும். தனிமையை விரும்புவீங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 12வது இடத்துல இருந்து செவ்வாயோட சேர்ந்து சந்திர மங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமா இருக்குங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழிலும் சிறப்பா நடந்து வருமானம் பல மடங்கா இருக்குங்க. பெண்களுக்கு ஆபரணங்களால இன்னைக்கு அதிகமா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு தெரிந்த காரியத்துல ரொம்ப முனைப்போட இருப்பீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு கற்ற கல்வியால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசியிலேயே சூரியனும் புதனும் இருந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில திடீர் தொந்தரவுகள் வரலாம். சிலருக்கு தேவையில்லாத வாக்குறுதி கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாம மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்கிறது அவசியம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க.
மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பான வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொறாமைக்காரர்கள் கூட விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிலர் சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. கோபப்படாம இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு ராசி அதிபதியான சந்திரன் 10வது இடமான கர்மஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தான அதிபதியான சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு லாபகரமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. வேலை செய்யற இடத்துலயும் உங்களோட திறமை பாராட்டப்படக்கூடியதா இருக்கும். பெண்களுக்கு வீட்டுல உங்க கௌரவம் உயரும். குடும்ப உறவினர்களிடையே இருந்த மன கசப்புகள் எல்லாமே மாறிடும். அழகு நிலையம் நடத்துறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். அடுத்தவங்களால போற்றப்படுவீங்க. புகழ் சிறப்பா இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையும். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. தேவையில்லாத வாக்குறுதியை கொடுக்கறத தவிர்த்துறது நல்லது. பொறுப்புகளை அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த வெறுப்புகள் எல்லாம் நீங்குங்க. இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தெரியும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை விஷயங்கள்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது அவசியங்க. கூர்மையான பொருட்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருங்க. பிரயாணங்களையும் முக்கியமான பிரயாணங்களை செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்யஸ்தானமான 9வது இடத்துல பாக்யாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து இருப்பது சிறப்பு. சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல ராசி அதிபதியான சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. வருமானம் சிறப்பா இருக்கும். நிலுவையில் இருந்த பணமெல்லாம் வசூலாகும். தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சிலர் வேத பாராயணம் செய்யறது அல்லது அதை கத்துக்கிறது போன்ற இந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியரோட நன்மதிப்பை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. கடமையே கண்ணா இருப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் ஈடுகட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு பண வரவு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் வீட்டுல ஹோமம் பூஜை எல்லாம் செய்யக்கூடிய வேலைகள்ல இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய நன்மைகள் இன்னைக்கு நடக்கும். பெரிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். உங்களோட ஆசைகள்லாம் நிறைவேறுங்க. எடுத்த செயல்ல மும்மரமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருங்க. மனசுல காரணம் இல்லாத பயம் இருக்குங்க. சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். வீட்லயும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு வம்பு வழக்குகள்ல மாட்டிக்காம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பேச்சுல கடுமைய குறைச்சு கனிவா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிறீங்க. சிறு தவறுகள் கூட பெரிதாக்கப்படலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. மனசுல பகை உணர்வை வளர்த்துக்காம நட்போட இருக்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நினைத்த பொருட்களை நினைச்ச நேரத்துல வாங்குறது அல்லது பிடித்த உணவுகளை இன்னைக்கு உண்டு மகிழ்றது, இந்த விஷயங்கள்லாம் சிறப்பா நடக்கும். வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்கிறது அவசியங்க. புதிய நபர்களை நம்பி ஏமாறாம இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத தவிப்பு இருக்குங்க. மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். பொருள் வரவு கேட்ட இடத்துல இன்னைக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிற சந்திரனும் ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் உங்களுடைய புகழ் இன்னைக்கு பெரிய அளவுல பேசக்கூடிய நிகழ்வுகள் இருக்குங்க. அடுத்தவங்க உங்களை போற்றக்கூடிய சூழல்கள் இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ரொம்ப நாளா நீங்க கண்டுகிட்டு இருந்த கனவுகள்லாம் நனவாகும். மாணவர்களுக்கு காதல்ல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறுங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகும். முயற்சிகள் வெற்றி அடையும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ இன்னைக்கு மன கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சில நம்ப முடியாத விஷயங்களால மனசுல சோர்வா இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. சின்ன விஷயங்களுக்கும் கோபப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியம். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க கால பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தி நல்ல பெயர் எடுப்பீங்க. காரிய வெற்றி உங்களுக்கு அனுகூலமான சூழல் எல்லாம் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல குழப்பங்கள் வரலாங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயங்களை நேரடியா உங்களுடைய பார்வையில வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சகாயஸ்தானத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருப்பது சிறப்பு. ராசிய குரு பார்க்கிறதுனால உடல்நிலையில ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் விலகி சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள் குழப்பங்கள்லாம் தீரும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பரபரப்போட செயல்படுவீங்க. உற்சாகமான சூழ்நிலையில இருப்பீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்க கூட இன்னைக்கு நல்ல வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன தொழில்ல கூட பெரிய அளவு லாபத்தை பார்த்துருவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்கள் நல்ல உதவியோட இருப்பாங்க. சக மாணவர்களும் இணக்கமா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மையான நல்ல நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தா கூட உங்களுடைய கவனம் எல்லாம் வேற ஒரு விஷயத்துல இருக்குங்க.
சில விஷயங்கள் உங்களை தடுமாற வைக்கும். தன்னிச்சையா முடிவு எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போற இடங்கள்லாம் நீங்க மகிழ்ச்சியோட இருக்கும்படியான விஷயங்கள் நடக்கும். உடல் நல்ல ஆரோக்கியத்தோட வலிமையா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையானவற்றை தேவையான நேரத்துல வாங்கக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல தொந்தரவுகள், இடையூறுகள் ஏற்படலாங்க. அடுத்தவங்க உங்களை குற்றம் சாட்டலாம் அல்லது நீங்க அடுத்தவங்களை குற்றம் சாட்டக்கூடிய நிலைகள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசிய சுக்கிரன் பார்க்கிறதுனால பெண்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாமன் மைத்துனர் வகையிலையும் நல்ல ஒரு வருமானமும் உதவிகளும் இருக்கும். பெண்களுக்கு மனசு ஒரு நிலையில இல்லாம தேவையில்லாத நினைவுகளும் பிரச்சனைகளும் இருக்குங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல தேவையில்லாத கலக்கம் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால சில காரியங்கள் நடக்கிறதும் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாகன வசதிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்களால லாபம் கிடைக்கும். எடுத்த வேலைகளை சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். பிள்ளைகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல ராசி அதிபதிக்கு அதிநட்பு கிரகமான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனங்களால யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க.
நண்பர்களால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு குழந்தைகளால நன்மை அடைவீங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட அன்பாவும் அனுசரணையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு எது கடினமா பட்டுச்சோ அது இன்னைக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கவலைகளை மறந்து நிம்மதியா இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல ஆதாயம் நிறையவே இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. நண்பர்களோட ஆதரவு நல்லாவே இருக்கும். உங்க நல்ல மனசுக்கு காரியங்கள் இன்னைக்கு தடை இல்லாம சிறப்பா நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் சேருங்க. நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத கோபமும் எரிச்சலும் வர்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குங்க. நண்பர்கள் கிட்ட கூட வெறுப்பை காட்டுவீங்க. தனிமையை விரும்புவீங்க. பண வரவு நல்லாவே இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சகோதர காரகனான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சகோதரர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் தீரும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். முயற்சிகள் சிறப்பான வெற்றியை கொடுக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. சேமிப்புகள் உயரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான உயர்வை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சக மாணவர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு காரியத்துல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனதுல சங்கடங்களை கொடுக்கலாம். உடல்லையும் ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பா இருக்காது. தலைவலி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் இருக்கலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமையால பெரிய நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்போட இருப்பாங்க.
பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற வேறுபட்ட விஷயங்களால மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள் இருக்கும். அடுத்தவங்களுக்காக நீங்க செய்ய நினைச்ச விஷயம் கொஞ்சம் இழுபறியா இருந்து தர்ம சங்கடத்தை கொடுக்கலாம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கமிஷன், லாட்டரி போன்ற விஷயங்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தினருக்காக சில தியாகங்களை செய்வீங்க. உங்களுடைய மனசுல இருந்த கவலைகளும் கலக்கங்களும் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய திறமைகளும் செயல்களும் அடுத்தவங்களுக்கு உங்களோட மதிப்பை உயர்த்துங்க. மாணவர்களுக்கு திறமையால புகழப்படுவீங்க. பொது சேவையில ஈடுபாடு ஏற்படுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு உங்களோட கௌரவத்தை நீங்களே குறைச்சிக்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனசுல ஒரு சலனமான நிலை இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லது. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவர் நலன்ல அக்கறையோட இருப்பீங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். கணவன் மனைவி உறவு நிலையும் அற்புதமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்களை அதிக வேகத்தோட செலுத்தாம நிதானமா பொறுமையா ஓட்டுறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.